கனவினை நிறைவேற்றி வரும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் திருவுருவச் சிலையே நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையின் அரசு செயலர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். ஆணையர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மாநகராட்சி பணிகள் குழு தலைவர் அவர்கள் புத்தகம் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையின் சார்பாக புத்தகம் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. நன்றி. பெண்களின் முன்னேற்றமே சமூக முன்னேற்றம் என்பதை ஆழமாக நம்பும் அரசு நம் திராவிட மாடல் அரசு. இன்று எங்கும் பெண்கள் தடம் பதித்து வருகின்றனர். பலரும் சுயதொழில் புரிவோர்களாக மாற்றியுள்ளது நம் தமிழ்நாடு அரசு. தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் மூலம் இதுவரை 1500 மகளிர் திருநங்கைகள் உள்ளிட்டோருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் மானியத்துடன் ஆட்டோ வழங்கப்பட்டு அம்மகளிரை இன்று சுய தொழில் புரிபவர்களாக மாற்றியுள்ளார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். இன்றும் 1000 மகளிருக்கு தொழிலாளர் நலத்துறையின் மூலம் ஆட்டோக்கள் வழங்கப்பட உள்ளன. சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் 100 மகளிருக்கு தலா 1 லட்சம் ரூபாய் மானியத்துடன் ஆட்டோக்களை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தற்போது தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையின் அரசு செயலர் அவர்கள் வரவேற்புரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை மூலியமாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவின் அடிப்படையில் சிறப்பாக செயல்படுகின்ற இந்த சிறப்பான திட்டம் நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெண்களுக்கு சிறப்பாக தொழிலாளர் நல வாரியத்து மூலியமாக 1 லட்சம் ரூபாய் மானியத்துடன் வழங்கக்கூடிய ஆட்டோ இந்த சிறப்பான நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக வருகை தந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சென்னை மாநகராட்சியினுடைய டெபுட்டி மேயர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற பணிகள் குழு தலைவர் அவர்களுக்கும், அனைத்து மக்கள் பிரதிநிதிகளுக்கும், இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய தொழிலாளர் நலத்துறையினுடைய ஆணையர் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து அலுவலர்களுக்கும், பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கும், குறிப்பாக தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவு அடிப்படையில் வழங்கியிருக்கின்ற சிறப்பான திட்டத்தில் பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்ற அனைத்து மகளிர் பயனாளிகள் இன்று மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை பொற்கரங்களால் இன்று தங்களுடைய ஆட்டோ கீ வாங்கறதுக்கு வருகை தந்திருக்க அனைவருக்கும் இந்த நேரத்தில் என்ன வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வருக வருக வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
மகளிரின் வாழ்வாதாரத்தை உயர்த்தும் இந்த இனிய விழாவில் மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை சிறப்புரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் என் நெஞ்சம் நிறைந்த ஆருயிர் அண்ணன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலின் அடிப்படையில் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, இந்த துறை மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதல்வர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருப்பது எங்களுடைய துறைக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் தந்திருக்கிறது. நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற துறையினுடைய செயலாளர் வீரராகவராவ் IAS அவர்களே, தொழிலாளர் நலத்துறை ஆணையர் ராமன் IAS அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய மண்டல தலைவர் அண்ணன் சிற்றரசு அவர்களே, சேப்பாக்கம் பகுதி செயலாளர் கவுன்சிலர் அண்ணன் மதன்மோகன் அவர்களே, சென்னை மாநகராட்சியினுடைய துணை மேயர் மரியாதைக்குரிய அண்ணன் மகேஷ்குமார் அவர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற திருவல்லிக்கேணி பகுதி செயலாளர் கவுன்சிலர் அண்ணன் ARPM Kamaraj அவர்களே மற்றும் 115வது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஈஸ்வரி வேங்கையம் அம்மாள் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற தொழிலாளர் நலத்துறையினுடைய அனைத்து அரசு அலுவலர்களே, இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இப்பொழுது நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களால் உங்களுக்கெல்லாம் 100 பயனாளிகளுக்கு 1 லட்சம் ரூபாய் மானியத்துடன் கூடிய ஆட்டோவை வழங்க வருகை தந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர்களுக்கு நம்முடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் நாம் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் என்னை பொறுத்தவரையில எனக்கு ஒரு அரசியல் வாழ்க்கையில் ஒரு கலங்கரை விளக்கமாக இருக்கக்கூடியவர். நான் வாழ்க்கையில் நன்றி உணர்வோடு வாழ்நாள் முழுவதும் இருக்கக்கூடிய எனக்கு ஒரே அண்ணன் என்று சொன்னால் அண்ணன் துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னை போன்ற பலருக்கு தமிழ்நாடு முழுவதும் அவர் சுற்றுப்பயணம் செய்து தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் 234 சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒரு ரோல் மாடல் சட்டமன்ற உறுப்பினராக சேப்பாக்கம் தொகுதி மக்களுக்கு இருக்கிறார் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
அண்ணன் அவர்கள் இந்த துறையில முதன் முதலாக இந்த இடத்தில்தான் வேலைவாய்ப்பு முகாமை முதல் முதலில் தமிழ்நாட்டில் அவர்தான் துவக்கி வைத்தார்கள். நான் அதை பார்ப்பதற்காக வந்தேன். வேலைவாய்ப்பு பயிற்சி என்ன, வேலைவாய்ப்பு முகாம்னா என்னங்கிறத நான் நம்முடைய துணை முதலமைச்சர் துவக்கி அவர் பார்வையிட்ட போது உடனிருந்து பார்த்தேன். அப்பொழுதுதான் தெரிஞ்சது எப்படி வேலைவாய்ப்பு முகாம் நடத்த வேண்டும் என்பது அன்னைக்கு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதற்கு பிறகு இன்றைக்கு 329 இடங்களில் மெகா வேலைவாய்ப்பு முகாமை நடத்தி 2,70,000 இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை பெற்று தந்திருந்து இருக்கிறோம். அதற்கு வழிகாட்டியே நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் தான் என்பதை நான் மகிழ்ச்சியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதற்கு பிறகு இந்த தொகுதியில் புதுக்கல்லூரியில் நடைபெற்ற வேலைவாய்ப்பு முகாமிலே கலந்து கொண்டு பெருமை சேர்த்தார் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள். அதற்கு பிறகு மாநில கல்லூரியிலே இந்த தொகுதியில் இருக்கின்ற மாநில கல்லூரி நிகழ்ச்சியிலே 1,50,000 பயனாளிக்கு உத்தரவு கொடுக்க வருகை தந்தார்கள். இன்றைய தினம் வருகை தந்து மகளிருக்கெல்லாம் ஆட்டோ வழங்குகின்ற நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருப்பது இந்த தொகுதிக்கு மட்டுமல்ல எங்களுடைய துறைக்கே மிகுந்த மகிழ்ச்சியை தந்திருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தொழிலாளர் நலத்துறையிலே 49 லட்சம் வாரியத்திலே தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அந்த வாரியத்தில் இருக்கின்ற அந்த தொழிலாளர்களுக்கு இந்த 4 ஆண்டு காலத்தில் 2832 கோடி ரூபாய் அளவிற்கு நலத்திட்டங்கள் வழங்கி இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே நெஞ்சுறுதியோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நேரம் அதிகம் காரணத்தினால் ஒன்றை மட்டும் நான் சொல்லி விடைபெற விரும்புகிறேன். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தொழிலாளர்களின் தோழனாக இருக்கக்கூடியவர். குறிப்பாக தமிழ்நாட்டில் 1000க்கும் மேற்பட்ட பட்டாசு தொழிற்சாலைகள் இருக்கின்றன. விருதுநகர் மாவட்டத்தில் பல முறை விபத்துகள் ஏற்பட்ட போது அதை பற்றி கவலை கொண்ட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு நேரடியாக விருதுநகர் மாவட்டத்திற்கு சென்று அந்த பட்டாசு ஆலைகளை ஆய்வு செய்தார்கள். அப்பொழுது ஒவ்வொரு தொழிலாளியை பற்றியும் கேட்டு விசாரித்துக் கொண்டு செல்லும் போது இறுதியாக நிறைவாக ஒரு பெண் தொழிலாளிடம் சென்று, உனக்கு என்னம்மா குறை இருக்கிறது, என்னிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறாய் என்று கேட்டார்கள். அப்பொழுது அந்த அம்மா சொன்னிச்சு, ஐயா, இத்தனை வருஷத்துல எத்தனையோ விபத்து நடந்திருக்கு, எத்தனையோ முதல்வர்கள் இருந்திருக்கிறார்கள், இந்த பட்டாசு தொழிற்சாலை தொழிலாளர்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்ற முதல் முதலமைச்சர் நீங்கள் தான், அதற்காக நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று முதலமைச்சரிடத்தை சொன்னார்கள். சரி கேளுங்க என்ன வேணும்னு கேட்டார். அப்ப அந்த அம்மா சொன்னிச்சு, ஐயா, நாங்க தினந்தோறும் உயிரை பணயமா வச்சுதான் தொழில் செய்யறோம். ஒருவேளை நாங்கள் இறந்து விட்டால் அப்பா அம்மா இல்லைன்னா எங்களுக்கு குழந்தைகளுக்கு நீங்க தான் அப்பா அம்மா, எங்களுடைய குழந்தையை காப்பாற்ற வேண்டும், எங்களுடைய குழந்தைக்கு கல்வி வேண்டும் அப்படின்னு சொன்ன உடனே ஈரம் கசிந்த கண்களோடு நம்முடைய முதல்வர் அவர்கள் இல்லத்திற்கு திரும்பிய உடனே அவர் உத்தரவுப்பட்டார். 18 வயது வரை பட்டாசு தொழிலில் ஈடுபடும் போது தாய் தந்தை இழந்துவிட்டால் அந்த குழந்தைகளுடைய 18 வயது வரை பராமரிப்பு செலவையும் கல்வி செலவையும் அரசாங்கமே ஏற்கும் என்று உத்தரவு போட்ட முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர். எனவே கருணை உள்ளத்தோடு அப்படிப்பட்ட திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் நிறைவேற்றியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, சொன்னதோடு இல்ல, 5 கோடி ரூபாயை உடனடியா அந்த மாவட்டத்துக்கு அனுப்பி வச்சு இப்ப 79 குழந்தைகளுக்கு அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே இப்படி பல்வேறு சலுகைகளை தொழிலாளர்களுக்காக செய்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அதாவது துணை முதலமைச்சர் என்றால் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து இளைஞர்களுக்கு இதோ நான் இருக்கிறேன், கவலைப்பட வேண்டாம், வேலை இல்லை என்ற சொல்லை போக்குவேன் என்று வேலை இல்லை என்ற சொல்லை போக்கிய துணை முதலமைச்சர்களுக்கு துறையின் சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி பகுதி மகளிர் இங்கு நிற்கின்றனர். இவர்களில் பெரும்பாலானவர்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அமைத்து தந்துள்ள திறன் பயிற்சி மையத்தில் டெய்லரிங், பியூட்டிஷியன் உள்ளிட்ட திறன் பயிற்சிகளையும் பெறுகின்றனர் என்பதையும் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மகளிர் ஆட்டோ ஓட்டுநர்களாக இன்று மாறியிருக்கின்றனர். இதற்கு காரணமான மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை விழாவில் பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறையுடைய அமைச்சர் அண்ணன் திரு CV Ganesan அவர்களே, சென்னை மாநகராட்சி பணிகள் நிறைக்குழு தலைவரும் மாவட்ட கழக செயலாளருமான சகோதரர் சிற்றரசு அவர்களே, துணை மேயர் அண்ணன் மகேஷ்குமார் அவர்களே, துறையினுடைய செயலாளர் திரு வீரராகவராவ் IAS அவர்களே, தொழிலாளர் நல ஆணையர் திரு ராமன் IAS அவர்களே, மாநகராட்சியுடைய மண்டல குழு தலைவர் அண்ணன் மதன் மோகன் அவர்களே, பகுதி கழக செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு ARPM Kamaraj அவர்களே, அக்கா ஈஸ்வரி வெங்கடேசன் அவர்களே, வந்திருக்கக்கூடிய மாமன்ற உறுப்பினர்களே, கழக நிர்வாகிகளே, அனைத்து வட்டக்கழக செயலாளர்களே, துறையினுடைய அனைத்து அலுவலர்களே, இன்றைக்கு மானிய விலையில ஆட்டோவை பெற வந்துள்ள என் அருமை சகோதரிகளே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தொழிலாளர் நலத்துறையின் சார்பாக தொழிலாளர் நலவாரியத்தில் பதிவு செஞ்சிருக்கின்ற 100 மகளிருக்கு ஆட்டோ வழங்குகின்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு முன்பு கொளத்தூர் தொகுதியில நம்முடைய முதலமைச்சருடைய தொகுதியில அண்ணன் கணேசன் அவர்கள் ஏற்பாடு செஞ்சு இதே போல ஒரு நிகழ்ச்சி ஒரு 100 மகளிருக்கு இந்த துறையின் சார்பாக ஆட்டோக்கள் கொடுக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து அண்ணன் கணேசன் அவர்களிடத்தில் நான் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன், என்னோட தொகுதியில கொடுக்க வேண்டும், எப்போ ஏற்பாடு செய்ய போறீங்க அப்படின்னு தொடர்ந்து 2 வருஷம் அவர் பின்னாடியே ஃபாலோ அப் செஞ்சு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார். முதல்ல அதுக்கு என்னுடைய நன்றியை அமைச்சர் கணேசன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இங்கே பேசும்பொழுது என் மீது உள்ள அன்பால் என்னை ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு முறையும் என்னை அழைக்கும் பொழுது அண்ணன் உதயநிதி, அண்ணன் உதயநிதி என்று பேசினார். நீங்களாம் நினைச்சிருவீங்க அவருக்கு நான் அண்ணன் அப்படின்னு. அவர் என்னை விட மிக மிக மூத்தவர், பொது வாழ்க்கையிலும் சரி வயசையும் சரி. எனவே அவருக்கு நான் என்றுமே உண்மையான ஒரு நல்ல தம்பியாக, அவர் குடும்பத்தில் ஒருத்தராக இருப்பேன் என்பதை கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்ததற்கு, எங்களுடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி பகுதி மகளிருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு நான் மீண்டும் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினராக என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தொழிலாளர் நலன் காப்பதில் நம்முடைய தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக, இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக திகழ்ந்து வருகின்றது. கலைஞர் அவர்களால் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு தனித்தனி நல வாரியங்கள் உருவாக்கப்பட்டது. தற்போது தொழிலாளர் நலத்துறையின் சார்பாக 20 அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியங்கள் இன்றைக்கு மிகச் சிறப்பாக செயல்பட்டு வருகின்றன. ஆண்களுக்கு நிகராக பெண்களும் முன்னேறணும்னு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், திராவிட மாடல் அரசு இன்றைக்கு ஏராளமான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். அதை உறுதி செய்கின்ற வகையில தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. குறிப்பா தமிழ்நாட்டுடைய மகளிர் பொருளாதார சுதந்திரம் பெறணும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான அரசு ஒவ்வொரு திட்டத்தையும் இன்றைக்கு பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. மகளிருடைய விடியல் பயண திட்டம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம்னு மகளிருக்கான முன்னேற்றத்திற்காக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை உருவாக்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அந்த வகையில் தான் தொழிலாளர் நலத்துறை மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் ஆட்டோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். கடந்த 2023ஆம் ஆண்டு 500 ஆட்டோக்கள் கொடுக்கப்பட்டுச்சு. அதைத் தொடர்ந்து போன வருடம் 1000 ஆட்டோக்களை கொடுத்தோம். இந்த வருடம் முதலமைச்சர் வந்து இந்த துறைக்கு கொடுத்திருக்கக்கூடிய டார்கெட் 1000 ஆட்டோக்களை கொடுக்க வேண்டும் என்று டார்கெட் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு 100 மகளிருக்கு ஆட்டோக்களை வழங்கியிருக்கின்றோம். இதுல எனக்கு கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னா, எங்களுடைய சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியை சேர்ந்த 62 மகளிர் இங்கே ஆட்டோக்களை வாங்க வந்திருக்கிறீங்க. இந்த ஆட்டோக்களை பெற ஒவ்வொரு மகளிருக்கும் தலா 1 லட்சம் ரூபாய் மானியமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு இந்தியாவிலேயே மகளிரை, திருநங்கையரை ஆட்டோ ஓட்டுநர்களாக்க பயிற்சி கொடுத்து நலவாரியத்துல உறுப்பினர்களா சேர்த்து அவங்களுக்கு மானியத்தோடு ஆட்டோ கொடுக்கிற ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு அப்படிங்கிறது நமக்கெல்லாம் மிகப்பெரிய பெருமை. இங்கே ஆட்டோக்களை பெற்றுள்ள ஒவ்வொரு சகோதரிகளையும் பார்க்கும்போது தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் தான் என்னுடைய கண்களுக்கு தெரிகின்றது. உங்களை பார்க்கிறப்போ வாழ்க்கையில முன்னேறணும்னு நீங்க நினைக்கிற ஒவ்வொரு மகளிருக்கும் இருக்கிற நீங்க ரோல் மாடலா திகழ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ஆகவே ஆட்டோக்களை பெற்றுள்ள உங்களுடைய எதிர்காலம் சிறக்கட்டும், உங்களுடைய குடும்பங்கள் மகிழ்ச்சியோடு திளைக்கட்டும். நீங்கள் ஆட்டோக்களை பாதுகாப்பா ஓட்டுவீங்கன்னு நான் நம்புறேன். உங்களுக்கு எல்லா வகையிலும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நம்முடைய அரசும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் என்றென்றும் துணை நிற்பார். எனவே இங்கு ஆட்டோக்களை பெற்றுள்ள அத்தனை மகளிருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அண்ணன் கணேசன் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் 100 மகளிருக்கு தலா 1 லட்சம் ரூபாய்
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் காயத்ரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். காயத்ரி அவர்களுக்கான 1 லட்சம் ரூபாய் மானியத்துடன் ஆட்டோ வழங்கப்படுகிறது. குடும்ப தலைவியாக இருந்த காயத்ரி இனி சுய தொழில் முனைவோராக மாற உள்ளார். இவருக்கான ஓட்டுநர் பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. கருப்பழகி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கருப்பழகி அவர்களுக்கான ஆட்டோ வழங்கப்படுகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகிறார். வீட்டு வேலை செய்து வந்தவர் இனி ஆட்டோ ஓட்டுநர். ஸ்ரீவித்யா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஸ்ரீவித்யா அவர்களுக்கு ஆட்டோ ஓட்டுவதற்கான பயிற்சியும் வழங்கியுள்ளது தமிழ்நாடு அரசு. வித்யா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். டெய்லராக இருந்தவர் கூடுதல் வருமானம் பெற ஆட்டோவும் ஓட்ட இருக்கிறார்.
ரேவதி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சேப்பாக்கம் தொகுதியில் மாண்புமிகு துணை முதல்வர் அமைத்து தந்துள்ள திறன் பயிற்சி மையத்தில் டெய்லரிங் பயின்று வருகிறார். இவர் ஆட்டோவும் இனி ஓட்ட இருக்கிறார். சாமுண்டீஸ்வரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கடந்த மாதம் உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டு கணவரை இழந்தவர். கல்பனா ஸ்ரீ திருநங்கை அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். HIV AIDS தடுப்பு பணியில் களப்பணி ஆற்றி வரும் கல்பனா ஸ்ரீ இனி சுய தொழில் புரிபவர். மகளிருக்கு ஆட்டோக்களை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள்.
நிகழ்ச்சியின் நிறைவாக நாட்டுப்பண் அனைவரையும் எழுந்து நிற்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंधु गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जाहे, तव शुभ आशीष माहे। गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.